அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கருவேப்பிலை சிக்கன் கறி செம்மையாக இருக்காங்க. இதே மாதிரி செய்து பாருங்கள். இன்றைக்கி வந்து செய்முறையெல்லாம் வந்து சொல்ல போகிறதில்ல, ஒரு தலைப்பு எடுத்து பேச போகிறேன். உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து பிடிச்சிருந்தால் வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வந்து செய்துக்கிட்டே சமையல் செய்துக்கிட்டே நம்ம பேசுவோம். இப்போ ஒவ்வொரு குணங்களும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எப்படின்னாக்கா 5 விரலும் ஒன்று கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து குணங்கள் வந்து வேறுபாடு உள்ளது. எப்படின்னாக்கா அவங்க வளரும் போதே அப்படி வந்து சில பேர் வந்து எல்லாருமே வந்து நல்ல பிள்ளைகளாக தான் வந்து இந்த மண்ணில் வந்து பிறக்கிறோம், வளர்கிறோம். பெற்றோர்களும் வந்து நல்ல பிள்ளையாக தான் வளர்க்குறாங்க. ஏன்னா அது வந்து நல்ல பிள்ளைகள் தான், எல்லாருமே வந்து நல்லவர்கள் தான், எல்லாம் கெட்டவர்கள் கிடையாது. அவங்க வளர்கிற முறை தான் வந்து ஒரு சிலர் வந்து வேறுபாடு ஆகுது. ஒவ்வொருத்தர் கருத்து வந்து வெவ்வேறையாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மனது வந்து ஆண்டவன் படைச்சிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் யோசனை பண்ணுவேன். ஆனால் அப்படி இருக்காது இல்லையா? அப்படி சாத்தியமும் கிடையாது. அதனால் வந்து ஒவ்வொரு குணங்கள் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா செல்லமாக சில பேர் வந்து வளர்ந்துருப்பாங்க. சில பேர் வந்து பணம் காசெல்லாம் கொடுத்து செல்லமாக வளர்ந்துருப்பாங்க. அவங்க வேறுபாடாக வந்து குணங்கள் இருக்கும். ஒருத்தங்கள் வந்து எளிமையாக அந்த குடும்ப கஷ்டங்களை தெரிந்து அவங்க வளர்க்கப்பட்டிருப்பாங்க. அந்த எப்படி இருக்குன்னு, எப்படி பக்குவமான முறையில் எப்படி இருக்குன்னுங்கிறது சின்னதுலேயே அவங்க வந்து கற்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க நல்ல முறையில் வளர்ந்துருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இப்படி தான் வந்து வேறுபாடுகள் வந்து ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த வேறுபாடுகள் வந்து குணங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதை வந்து மாற்ற முடியாது, அவங்க கூட பிறந்தது அதெல்லாம். அதனால் வந்து சொல்லி புரிய வைத்து அவங்களுக்கு வந்து சில பேர் வந்து மாறுறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து மாறவே முடியாதுங்கிற மாதிரியும் பிடிவாதமாக இருப்பாங்க. அவங்க சொல்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரியும் இருப்பாங்க. நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நம்ம என்ன செய்யணுன்னாக்கா, இப்போ வந்து அடுத்தது வந்து மசாலாவை போட்டுடுவோம். ஏன்னாக்கா ஒன்றும் செய்ய முடியாது, மசாலாவையும் தயிரையும் தான் சேர்க்கணும், வேறு ஒன்றும் செய்ய முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சிரிச்சுப்போம். ஏன்னா சிரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்கும் வராது அந்த சிரிப்பு. அந்த காமெடிங்கிறது வந்து யாருக்கும் கிடைக்காது. அந்த காமெடி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே அவ்வளோ வலிகள் இருக்கும்.
வலிகளையும் தன்னோட கஷ்டங்களையும் மறந்து நம்ம அனைவரையும் சிரிக்க வைக்கிறாங்க இல்லையா? அவங்கள வந்து நம்ம வந்து பாராட்டுன்னு அதெல்லாம் ஒரு கொடுப்பினை தான் ஒவ்வொருத்தருக்கும். அவங்களுக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து யாராலையும் வந்து அந்த கலை வராது. சிரிக்க வைக்கிறது வந்து அடுத்தவங்கள சிரிக்க வைக்கிறது எளிதான காரியமும் கிடையாது. ஒவ்வொரு மனிதர்களையும் நம் சந்திக்கும் விதம் வந்து மாறுபடும், ஒவ்வொரு குணங்களும் மாறுபடும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தங்க வந்து பேசுகிற விதம் வந்து நமக்கு பிடிக்கும், பிடிக்காமையும் போகும். அந்த சமயத்தில் வந்து அதனால் வந்து நம்ம அவங்க பேசுகிறாங்களேன்னு கேட்டுக்கிட்டு குட்ட குட்ட நம்ம குனிஞ்சிக்கிட்டும் இருக்க முடியாது. பேச வேண்டிய இடத்துல நம்ம பேசி தான் ஆகணும். தட்டி கேட்குற நியாயத்தை வந்து தட்டி தான் கேட்கணும். அதே சமயம் வந்து நமக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமாக, இவங்க சுத்தமாக கேட்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வாக்குவாதம் இருந்தாக்கா அந்த இடத்த விட்டு நம்ம வந்து மௌனம் காத்து போவது வந்து ரொம்ப நல்லது. பெற்றோர்கள் வந்து அவசியமாக வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி நம்ம கஷ்டங்களை புரிய வைத்து வளர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண் பிள்ளைகளுக்கு வந்து போகக்கூடிய மாமியார் வீடு தன் அம்மா வீடு மாதிரி இருக்குன்னு, அதே மாதிரி மாமியாரும் தன் அம்மா மாதிரி தன் மகள் மாதிரி இருக்கணுங்கிறதும் ரொம்ப அவசியம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம், நிறைய பேசலாம். என்னோடய கருத்துக்கள் எப்படி இருக்குது, நான் எப்படி பேசுகிறேன் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து வெற்றியா தோல்வியாங்கும் போது தோல்வி தான் அவசியம் ஒருத்தங்களுக்கு. ஏன்னா தோல்வியை கற்றுக்கும் போது தான் அந்த வெற்றிக்கான பாதையை நம்ம அடைய முடியும். அந்த தோல்வியை வந்து சரி பண்ணிவிட்டு இன்னும் மேலும் மேலும் நம்ம வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த வெற்றி படிகளை நம்ம தோல்வியை கற்றுக்கொண்டு வெற்றி படிகளை தாண்டும் போது, அந்த அடையும் போது, அந்த பாராட்டுகளும் கைத்தட்டல்களும் வாங்கும் போது அதை விட ஒரு சிறப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம் வேறு எதுலேயுமே இருக்காது. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு அனுபவங்களை கற்றுக்கொண்டு பயணம் செய்து கொண்டு இருக்கும். ஒவ்வொரு அனுபவங்களும் ஒரு பாடம்தான். அந்த பாடத்தை வந்து நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்டதை வந்து விடுன்னு, நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.